ஒரு முறை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ராமபிரானின் மகிமைகளை கூறிக்கொண்டே வந்தார். அப்போது ராமபிரான் எப்படி அவதரித்தார் என்று தெரியுமா என திடீரென்று ஒரு கேள்வியை எழுப்பினார். அதற்கு பார்வதி, தெரியுமே, ஜெயன் விஜயன் இட்ட சாபத்தினால் தானே என்று கேட்டாள். இல்லை பார்வதி, நாரதர் இட்ட சாபத்தினால்தான் திருமால் ராமராக அவதரித்தார் என்று சிவபெருமான் கூறினார். அதை கேட்டு வியப்பில் ஆழ்ந்தவள், அப்படியா, இந்த கதை எனக்கு புதியதாக இருக்கிறதே என்று பார்வதி கூறியதும் அந்த அறியப்படாத கதையை கூறத் தொடங்கினார் சிவபெருமான். ஒரு சமயம் நாரதர் கங்கை கரைக்கு வந்தார். அங்கு ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ரம்யமான சூழ்நிலை மனதில் தெய்வீக இன்பமான ஊற்று பெருக்கெடுத்தது. அவருக்கு மிகவும் பிடித்து போக அங்கேயே அமர்ந்து தியானம் செய்யலாம் என்கிற ஒரு உத்வேகம் எண்ணம் அவர் உள்ளத்தில் எழுந்தது. அப்படியே அமர்ந்து ஆழ்நிலை தியானத்தில் சமாதி நிலையை அடைந்தார். இதனை கண்ட இந்திரலோகத்தில் இருந்த தேவேந்திரனுக்கு அச்சம் ஏற்பட்டது. என்ன இது? நாரதர் லோக சஞ்சரி, திருமாலின் தீவிர பக்தன், எப்பவுமே ஹரிநாமம் சொல்வதுதான் அவருடைய ஜென்ம பயன். அப்படிப்பட்டவர் தியானத்தை மேற்கொண்டு தவத்தில் வெற்றி பெற்றால் தன்னுடைய இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என தேவேந்திரன் நடுக்கம் கண்டான். எப்படியாவது இந்த தவத்தை கெடுக்க முடிவெடுத்து சிந்தித்தான். ஹரிமாயை ஏவ எண்ணினான். ஹரிமாயை என்றால் அநேக அர்த்தம் உள்ளது. இங்கு ஹரிமாயை என்ற பொருளுக்கு பெண் என்னும் அர்த்தமாகும். பெண்ணை வைத்து ஞானி என்ற ஆணை, அதாவது ஆண்களை மோக இன்பத்தில் அனைவரையும் கவர்ந்து ஈர்க்கப்பட்டு விடுகின்றாள். இதனால் ஞான மார்க்கத்திலிருந்து நிலை குலைந்து போகிறார்கள். பிறவியாக பெரும் பிணிகளில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். ஞானத்தை பெற்றிருக்கின்ற நாரதரை ஹரிமாயை பெண் கொண்டு வீழ்த்த எண்ணினான் இந்திரன். ஒரு அழகான பெண்ணுக்காக மன்மத இடத்தில் போய் கேட்கிறார் தேவேந்திரன். மன்மதனே, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நாரதனுடைய தவத்தை கெடுக்க வேண்டும். அதற்கு உன் ஆதரவு எனக்கு தேவைப்படுகிறது என்று இந்திரன் சொன்ன உடனே சரி என்று தலையாட்டி விட்டான் மன்மதன். காரணம், தன்னுடைய வேலையே அடுத்தவருடைய மனதை மோக வலையில் ஈர்த்து உலகத்தில் இனப்பெருக்கத்தை ஏற்படுத்துவதுதான். ஆதலால் சரி என்று மகிழ்வோடு ஒப்புதல் அளித்தான். அதன் பின் ஒரு அழகான பெண் ஒருவள் நாரதர் மீது தனுசு கொண்டு வில் மலர்கணைகளை பூக்களை அவர் மீது வீசினான்.
ஆனால் அவர் எவ்விதமான பால் உணர்வும் ஏற்படாமல் ஹரி மாயையில் இருந்து விடுபட்டு ஞானத்தை பெறுவதற்கு மட்டுமே தவத்தில் ஈடுபட்டிருந்தார். மோக வலையில் அவர் சிக்கவில்லை. நாரதரின் வைராக்கியத்தை கண்டு தயக்கமடைந்தான் மன்மதன். நாரதர் கண் விழித்தால் கோபத்தில் வெகுண்டு தன்னை சபித்து விடுவாரோ என்ற அச்சத்தில் நடுநடுங்கி அங்கேயே நின்று கொண்டிருந்தான். நாரதர் கண் விழித்ததும் அவர் திருவடிகளில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டான் மன்மதன். நாரதரும் கோபம் கொள்ளாமல் மன்னித்து பெருந்தன்மையுடன் அனுப்பிவிட்டார். இச்செயலானது நாரதர் உள்ளத்தில் ஒரு விதமான பெருமிதத்தை ஏற்படுத்தியது. ஹரியின் பக்தனான தன்னை எந்த காமமும் ஆட்கொள்ளவில்லை என்ற அகந்தை உள்ளத்தில் குடிகொண்டது. தான் என்ற அகந்தை தோன்றியதும் தலைக்கணம் ஏற்பட்டது. நாரதர் கைலாயத்தை அடைந்தார். சிவபெருமானை நோக்கி தான் செய்த தவத்தை கெடுக்க இந்திரன் மன்மதன் மூலமாக ஒரு பெண்ணை அனுப்பினான். என் தவத்தை கலைக்க இயலவில்லை. காமம் என்னை அண்டவில்லை. தன்னுடைய பெருமையை மிகப்படுத்தி கூறினான். இதை கேட்ட சிவபெருமான், ஓ அப்படியா, சரி, என்னிடத்தில் கூறியதைப் போல் இந்த செய்தியை திருமாலிடம் சென்று கூறிவிடாதே என்று அச்சுறுத்தி அனுப்பிவிட்டார். அதனால் நாரதர் உள்ளத்தில் குறுகுருவென ஒரு எண்ணம் தோன்றியது. ஏன் சிவபெருமான் தன்னை தடுத்தார் என எண்ணி வைகுண்டம் சென்றார். திருமாலிடம், நாராயணா, நான் காமத்தை வென்றவனானேன், எல்லாம் உன்னுடைய அருளால் மன்மதனே என்னிடம் தோற்றுப்போனான் என்று அகந்தையோடு பேசினார். அதை அறிந்து கொண்ட திருமால், ஓ அப்படியா, சரி என்று மட்டும்தான் கூறினார். ஆமை ஓட்டின் மேல் மயிர் முளைக்கலாம், மலடியையும் மகனை பெற்றெடுக்கலாம், ஆகாயத்திலே தாமரை மலர்கள் பூக்கலாம், நீரை கடைந்து வெண்ணெய் எடுக்கலாம், மணலில் இருந்து எண்ணெயையும் ஆட்டி எடுக்கலாம். ஆனால் ராமநாமத்தை துதிக்காமல் மனநோயோ அகந்தையோ கொஞ்சமும் அகற்றவே முடியாது. நாரதர் நாவில் உன்னால்தான் என்று திருமாலை புகழ்ந்து பேசினாலும் நாரதர் உள்ளத்தில் இருக்கின்ற கபடத்தை அறிந்தார் திருமால். நாரதா, நீ தேவரிசி பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிக்கும் பக்தன். பேரின்பத்தால் கொண்டு இருக்கும் தவமே உயர்ந்தது. நீ காமத்தை வென்றவன் என்று புகழ்ந்து வாழ்த்தி அனுப்பினார் திருமால். நாரதரும் விடைபெற்று திரும்பினார். சீலநிதி என்ற ஒரு அழகான நகரத்தை சீலன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவருக்கு விஸ்வமோகினி என்ற ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் அழகுடையவள். அவளுக்கு திருமணம் செய்ய எண்ணி சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார் மன்னர். நாரதர் அவ்வழியாக வரும்பொழுது சுயவர செய்தியை கேட்டு அரண்மனைக்குள் சென்றார். அரசரும் அவரை வரவேற்று உபசரித்து தன்னுடைய மகளை அறிமுகப்படுத்தினார். இம்முறை அவளின் அழகை கண்ட நாரதர் மதியிழந்தார். மன்னர் மகளின் எதிர்காலத்தை கூறுமாறு கேட்டதும் பரவசம் அடைந்த நாரதர், யாரை இவள் திருமணம் செய்து கொள்கிறார்களோ அவனை ஒருவராலும் வெல்ல இயலாது. இவள் கணவனை உலகம் அனைத்தும் வணங்கும் என்று கூறிவிட்டு வைகுண்டத்தை அடைந்தார் நாரதர். தன்னை நாடி வந்திருக்கும் நாரதர் இடத்தில் என்ன என்று கேட்டதும், தான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுள்ளது, எனக்கு நீங்கள்தான் அருகிலிருந்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். திருமாலும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, உங்களை போன்ற ஹரித்தோற்றம்தான் எனக்கு வேண்டும், அந்த உருவத்தை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் நாரதர். திருமாலும், நாரதா, கவலைப்படாதே, உனக்கு மங்களம் உண்டாகும், அதற்குரிய வழியை நானே செய்கின்றேன், இது சத்தியம் என உறுதி அளித்து நாரதரை அனுப்பி வைத்தார் திருமால். நாரதர் நேராக சுயவரம் நடக்கும் மண்டபத்திற்கு வந்தார். சுயவரம் நடந்து கொண்டிருந்தது. ராஜகுமாரி மாலையும் கையுமாக யாருக்கு மாலை போடுவது என அன்னம் போல் நடந்து வந்தாள். அவள் தன்னைத்தான் தேர்ந்தெடுத்து மாலையிடுவாள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் ராஜகுமாரி நாரதரை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. நாரதருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவள் ஏன் தனக்கு மாலை போடாமல் தன்னை கடந்து செல்கிறாள் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். காரணம் என்னவென்றால், நாரதர் அப்பொழுது குரங்கின் வடிவத்தில் தோற்றமளித்தார். வடமொழியில் ஹரி என்னும் சொல்லிற்கு இரு பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று நாராயணன், மற்றொன்று குரங்கு என்றும் பொருள். நாரதன் ஹரி என்று கேட்டவுடனே திருமால் நாரதற்கு குரங்கு வடிவத்தை கொடுத்து விட்டார். உங்களுக்கு இந்த ஹரியின் அழகு மிகவும் அழகாக இருக்கிறது என்று சற்று அந்த அழகை கண்ணாடியில் பார்த்து நீங்களும் ரசித்துக் கொள்ளக்கூடாதா என்று அந்த சபையில் இருந்தவர்கள் அனைவரும் நகைத்தனர். நாரதர் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்த பின்புதான் நாராயணனுடைய முகம் தனக்கு இல்லை என்றும் குரங்கின் கொடூரமான முகம் தனக்கு இருப்பதையும் கண்டு கடும் சினம் கொண்டார். அங்கே சிவகணங்கள் சிலர் வந்திருந்தனர். அவர்களிடம் நாரதரின் கோபம் பாய்ந்தன. நீங்கள் அரக்கர்களாக பிறப்பீர்கள் என்று சபித்தார். அதன் பின்பு கோபத்தோடு புறப்பட்டவர் வழியில் ஒரு ஆற்றை கண்டார். அதிலுள்ள நீரில் தன்னுடைய முகத்தை பார்த்தார் நாரதர். அதில் குரங்கு வடிவம் தெரியவே கோபத்தின் உச்சிக்கே சென்றார் நாரதர். தனது பழைய உருவத்தை மாற்றிக்கொண்டு நேராக திருமாலை நோக்கி விறுவிறுவென சென்றார். வழியிலே திருமால் கண்பட்டார். அருகில் லட்சுமி தேவியும் இருந்தார். பெருமாள் சிரித்துக்கொண்டே, முனிவரே, ஏன் இந்த பதட்டம், எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது நாரதர், என்னை மனிதனாக்கி ஹரிமாய வலையில் சிக்கச் செய்து நான் மணந்து கொள்ள விரும்பிய பெண்ணை எனக்கு கிடைக்காமல் செய்தாயல்லவா, அதே போலவே நீயும் மனிதனாக பூமியில் பிறந்து நான் விரும்பிய பெண்ணை இழந்தது போல நீயும் உன் மனைவியை இழந்து தேடுவாய். என்னை குரங்காக்கி நகைத்தாயல்லவா, ஒரு குரங்கு உனக்கு உதவி செய்து உன் மனைவியை மீட்டு தரும் என திருமாலின் மீது சாபத்தை பொழிந்தார். சாபம் விட்ட சிறிது நேரத்தில் கோபம் அடங்கியது. அதன் பின்பு நாரதர் ஹரிமாயை வலையிலிருந்து விடுபட்டார். நாரதருக்கு சுயபுத்தி வந்தது. அவர் திருமாலின் திருவடிகளில் விழுந்து, பிரபு, என்னை மன்னித்து காப்பாற்றுங்கள் என கதறி துடித்தார். நான் தவறு இழைத்து விட்டேன், நான் இட்ட சாபம் பொய்த்து போகட்டும் என கூறி அழுதார். ஆனால் திருமால் அதை ஏற்கவில்லை. இது நீ இட்ட சாபமில்லை, நான் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்ட இச்சையான செயல் என்று கூறினார். வருத்தத்தோடு நாரதர் திரும்பிக் கொண்டிருக்கும் வழியினில் சிவகணங்கள் நின்று அவர்களும் மாயையிலிருந்து விடுபட நாரதரிடம் மன்னிப்பு கேட்டனர். அப்பொழுது நாரதர் சிவகணங்களை நோக்கி, நீங்கள் என் சாபத்தின்படி அரக்கர்களாக பிறந்து திருமால் ராமனாக பிறந்து உங்களை சம்ஹாரம் செய்வார், அதனால் நீங்கள் முக்தி அடைவீர்கள் என்று வாழ்த்தினார். கடவுளை சபிக்க முடியாது. திருமால் நாரதரை மிகவும் நேசிப்பதால் நாரதரின் சாபத்தை ஏற்றுக்கொண்டு ராமராக அவதாரம் எடுத்தார். இந்த சாபத்தின் காரணமாக ராம அவதாரத்தில் ராமர் சீதையை விட்டு பிரிந்திருந்த போது சீதை மீட்க குரங்குகள் அவருக்கு உதவின. அதாவது பகவான் ஹனுமான் ராமருக்கு உதவினார். இந்த கதையை கேட்டுட்டு ஒரு லைக் ஒன்னு கொடுங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நற்செய்தி கிடைக்கும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.